வணக்கம் நண்பர்களே. உங்கள் பணம் உங்கள் உரிமை. அதாவது நம்ம இந்திய ரிசர்வ் பேங்கோட கண்ட்ரோல் இருக்கிற பேங்க்கில் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து உரிமை கோரப்படாமல் யார் பணம்னு தெரியாமல் பணமாக இருக்குது. அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம இந்திய அரசாங்கம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பல இது பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து இந்த UDGAM U D G A M அப்படிங்கிற ஒரு வெப்சைட் உருவாக்கிக்கிறாங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதில் அது எதுக்காக அப்படின்னா நம்ம மறந்துருக்கலாம், சில பணம் போட்டு வச்சிருப்போம், வீடு மாதிரி இருப்போம், அது ஞாபகத்தில் இருக்காது, மறந்துருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து அப்பா அம்மா வந்து பண்ணியிருப்பாங்க, போட்டிருப்பாங்க, அவங்க நம்ம சொல்லாமல் காலமாக இருக்கலாம், தாத்தா பாட்டி காலமாக இருக்கலாம், அவங்களோட வாரிசு நம்ம அந்த வகையில் நாமினி போட்டு போடாமல் வச்சுட்டு இருப்பாங்க, நாமினி குறிப்பிடாமல் இருந்திருப்பாங்க, அதெல்லாம் தகவல் போடாமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி பணத்தை வந்து நம்ம உரிமை கோரி நம்மளோட பணம் மீட்கிறதுக்கு நானே பலன் நினைச்சுக்கிறேன். என்னோட பேரில் நான் என்ன நான் சொந்தமாக போடுற பேரில் ஒரு பதினஞ்சு வருஷமே போட்டிருந்த பணம் ஒரு பதினாறாயிரம் ரூபா. எனக்கு இது செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து என்னோட வங்கியில் வந்து நான் அந்த வங்கியை யூஸ் பண்ணுறதில்ல, அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறதில்ல. அப்போ பார்க்கும்போது பதினாறாயிரத்து பணம் இருந்தது. பேங்க்ல போய் கேட்டால், ஆமாங்க உங்களுக்கு அப்படியே இருக்குங்க, ஒரு Aadhaar card PAN card xerox கொடுங்க, உங்கள் அக்கௌண்ட் ரீ ஓப்பன் பண்ணுறேன், நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி பணத்தை எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அது அது மாதிரி மக்களுக்கு உங்களுக்கு நல்லா உபயோகமாக இருக்கும். இதே மாதிரி எல்ஐசி, மியூச்சுவல் ஃபண்ட், பல்வேறு இதுகளை வந்து நம்ம போட்டிருப்போம், வைப்பு இந்தியா வச்சிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து ரிசர்வ் பேங்க் கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. உடனடியாக நீங்கள் வெப்சைட்டில் வந்து அந்த வங்கி வெப்சைட்டில் போய் ஓப்பன் பண்ணி நீங்கள் கேட்குற கேள்வி ஏதாவது ஆன் ஆதார் கார்டு அல்லது ஆதார் கார்டு கேட்காது, பான் கார்டு, பிறந்த தேதி, அப்பா பேர், உங்கள் பேர் கொடுத்தீங்கன்னா உங்களோட உங்கள் பேரில் தான் பணம் இருந்ததுன்னா அது காமிச்சு கொடுத்துருவோம். நீங்கள் அங்கே போய் உங்கள் உரிமை கோரி நீங்கள் பணத்தை பெற்றுக்கலாம். காலமாக இருந்தாங்கன்னா, அப்பா தாத்தா காலமாக இருந்தாங்கன்னா ஒரு இறப்பு சான்று வாரிசு சான்று இருந்தால் போதுமானது. உங்கள் உரிமையான உண்மையான வாரிசுகளுக்கு அந்த பணத்தை கொடுக்குறதுக்கு தயாராக ரிசர்வ் பேங்க் தயாராக இருக்குது, கட்டளையிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போல நல்ல தகவல் சம்மதிக்கும் வரை விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.